கிரீன் சில்லி, கார்லிக், அதுக்கப்புறம் வந்து ஜிஞ்சர், சிறுமலை வாழைப்பழம், சிறுமலை பலாப்பழம், இந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ் இருக்கு.
சரி. ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் சுகர் கிடையாது, ஆடட் ஃப்ளேவர் எதுவுமே கிடையாது.
ஆ சரி சரி.
நம்ம ஓன் டைரியில இருந்து மில்க் எடுத்து இந்த ஐஸ்கிரீம்ஸ் பண்றோம்.
ஆஹா, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. இவ்வளோ வெரைட்டிஸும் ஹோம் மேடா நம்ம வந்து சாப்பிட்றது ஒரு இது.
கரெக்ட். இந்த ஜாக் ஃப்ரூட் பாத்தீங்கன்னா சிறுமலையில இருந்து வருது.
ஆ
இண்டிவிஜுவலா நம்ம சாம்பிள் டேஸ்ட் பண்ணிட்டு கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்துலயும் ஒவ்வொரு ஸ்கூப் வாங்குவாங்க.
சரி. ஆ ஒரு ஸ்கூப்.
குக்கீஸ்லாம் பாத்தீங்கன்னா அமோனியா ஃப்ரீ குக்கீஸ். யூஸ்வலா வந்து கிறிஸ்ப கிறிஸ்பியா இருக்கிறதுக்காக அமோனியா ஆட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
எந்த குக்கிலையும் நம்ம அமோனியா ஆட் பண்றது கிடையாது.
இது வந்து இளநீர்ல மூசு.
ஆமா, கரெக்ட்.
இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்க.
ஆமா.
வணக்கம் கோ டெம்பிள் வியூவர்ஸ். இன்னைக்கு கோயிலுக்கு வரல, இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு கேஃபேக்கு வந்திருக்கோம். amour கேஃபே அப்படின்ற இந்த பேருக்கு. இது எங்க இருக்குன்னா திண்டுக்கல்ல பைபாஸ் ரோட்ல இருக்கு. பொன்ராம் ஹோட்டலுடைய செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ்ல இது ஒரு அங்கம். இந்த ரெஸ்டாரண்ட்ல இந்த கேஃபேல வந்து அருமையான ice cream, scrum, baker items எல்லாம் இருக்குது. நம்ம உள்ள போய் பார்ப்போம் வாங்க. இப்போ உள்ள போய் நம்ம இந்த ஐஸ்கிரீம்ஸை செக் பண்ணலாம் வாங்க. வணக்கம். என் பேர் சுபாஷ் கவி.
Welcome. என் பேர் மணிராம்.
உங்க பேருங்க? மணிராம். Okay okay. நீங்க தான் இந்த கேஃபே ப்ரொப்ரைட்டரா?
ஆமா, நம்ம நம்ம ஃபேமிலி ஓன் பிஸ்னஸ் ஆக்சுவலா.
Okay okay okay.
பொன்ராமோட ice cream brand இது. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணோம்.
சரி. ம் சரி
ஐஸ்கிரீம்ஸில் வந்து கொஞ்சம் unique varieties, locally available flavours வச்சு ப்ளே பண்ணுறோம்.
சரி சரி
பார்த்தீங்கன்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மகிட்ட வந்து க்ரீன் சில்லி, கார்லிக், அதுக்கப்புறம் வந்து ஜிஞ்சர், சிறுமலை வாழைப்பழம், சிறுமலை பலாப்பழம், இந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ் இருக்கு.
சரி. ஆ சரி.
இப்போ வந்து அந்த கார்லிக் பற்றி சொல்லிட்டு நம்ம
அதான் பழங்கள் பத்தி இப்ப நம்ம பெரிய பழங்களை வச்சு ஐஸ்கிரீம் பண்ணிடலாம். ஆனா கார்லிக் ஜிஞ்சர்லாம் வச்சு எப்படி ஐஸ்கிரீம் பண்றீங்க? அதை எப்படி பண்றீங்க சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா.
ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்வலாக வந்து இருக்கிற இன்க்ரீடியன்ஸோட திண்டுக்கல்ல இருக்க ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே. அப்படிங்களா?
பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யூஸ்வலாக இருக்க சம்பா மிளகா இருக்கு, ஆனால் திண்டுக்கல்ல இருக்கிறது கொஞ்சம் ஸ்டவுட்டாக இருக்கும்.
ஆ சரி சரி.
அதே மாதிரி வெள்ளைப்பூடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பூம்பாறை அந்த ஏரியா, கொடைக்கானல் பக்கத்தில் இருக்க ஏரியா, அங்கே வந்து மலைப்பூடு இருக்கு.
ம் சரி சரி
அங்கேருந்து என்ன பண்ணுவோம்னா அந்த கார்லிக்கை நம்ம யூஸ் பண்ணி ஐஸ்கிரீம் பண்ணுறோம்.
சரி.
நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க வாங்க ப்ளீஸ்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். முதல்ல என்ன தரீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து garlic rice.
Okay, garlic ice cream.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சுகர் கிடையாது, ஆடட் ஃப்ளேவர் எதுவுமே கிடையாது.
ஆ சரி சரி.
நம்ம ஓன் டைரியில இருந்து மில்க் எடுத்து இந்த ஐஸ்கிரீம்ஸ் பண்றோம்.
ஆஹா,
அடுத்து வந்து ஜிஞ்சர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Thank you. இது வந்து ஜிஞ்சர்.
ஜிஞ்சர். ஆக்சுவலாக அந்த ஐடியா எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பொன்ராமுக்கு வந்து ஒரு டைரி பேஸ்டாக வந்து ஆல்ரெடி சொந்த பண்ண வச்சிருக்கோம்.
சரி
அதுல இருந்து பால் எடுத்து தான் நம்ம தயிர், வெண்ணெய், நெய்யெல்லாம் யூஸ் பண்ணி எல்லாம் பண்ணுறோம்.
சரி, ஓகே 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 ஓகே.
சரி, நம்ம எக்ஸஸ் மில்க்கை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வரும்போது எங்க மாமாவோட ஐடியா ஆக்சுவலாக.
சரி சரி சரி
அவங்க வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் சரி நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு இம்போர்ட்டட் மிஷினரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஐஸ்கிரீம்ஸ் பண்ணுறோம்.
சரி.
எல்லாமே வந்து சயின்டிஃபிக்காகவும் டெக்னிக்கலாகவும் வேலிடாக பண்ணுறோம். எல்லாம் பேஸ்டரைஸ் மில்க் தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஜிஞ்சர் ட்ரை பண்ணீங்களா?
ஜிஞ்சர் ஆமா ட்ரை பண்ணேன்.
இப்போ கருப்பட்டி ட்ரை பண்ணலாம்.
கருப்பட்டி கொடுங்க.
ஆமாம், கருப்பட்டி.
ஓ, ஐஸ்கிரீம்ஸ்னாலே நம்மளுக்கு கோல்டு வரும்ன்றது. நீங்க ஜிஞ்சர் கோல்டு பண்றதால கொஞ்சம் ஒரு ஹெல்த் கான்சியஸாகவும் நம்ம சாப்பிடலாம் ice cream.
ஆமாம், கரெக்ட். நெக்ஸ்ட் பாம் ஜாகரி.
கருப்பட்டி டேஸ்ட் கொடுக்குது அப்படியே. இது பாருங்க.
என்னன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிட்ஸ்க்குலாம் வந்து நான் வீட்டில் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கருப்பட்டியை போட்டு பால் ஆத்தி கொடுப்பாங்க.
ஆமா, அதே.
கிட்டத்தட்ட அதே ஃப்ளேவர் அண்ட் டோன் உங்களுக்கு.
Okay okay. இது பனங்கருப்பா?
ஆ, பழங்க.
பலாப்பழம்.
ஆ,
எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. இவ்வளவு வெரைட்டிஸும் ஹோம் மேடா நம்ம வந்து சாப்பிடுறது ஒரு இது.
கரெக்ட். இந்த ஜாக் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா சிறுமலையில இருந்து வரும்.
ஆ, Okay okay okay.
So இந்த ஜாக் ஃப்ரூட்டோட ஸ்பெஷல் என்னன்னா, பண்ருட்டி பழத்துக்கு ஒரு டேஸ்ட், அந்த மாதிரி சிறுமலை பலாப்பழத்துக்கு ஒரு டேஸ்ட்.
ம், ஓஹோ, உண்மையிலே.
இதுல பாத்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட்ல வந்து உங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து பேசிக்கா இருக்க ஐஸ்கிரீமுக்கும் இந்த ஜாக் ஃப்ரூட் ஐஸ்கிரீம் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து இதாக இருக்கும். ஏன்னா ஜாக் ஃப்ரூட்லேயே ஒரு ஃப்ளேவர் இருக்கும் உங்களுக்கு.
சரி,
அடுத்து பனானா.
ஜாக் ஃப்ரூட்டோட அந்த ஃபுல் டேஸ்ட் கிடைக்குது. பழ பழத்தோடைய அந்த ஃபுல் அந்த.
கரெக்ட். ஏன்னா என்ன பண்ணுவோம்னா பழம் வந்து பாத்தீங்கன்னா கணிஞ்சோடனே ஒரு வாடையும் ஒரு டேஸ்ட் வரும்.
ஆமா,
அந்த மாதிரி என்ன பண்ணுவோம்னா சயின்டிஃபிக்காக பிரிக்ஸ் யூஸ் பண்ணி அந்த பழத்துல சுவை எவ்வளவு தூரம் மேக்சிமம் இருக்கு அப்படின்றத கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி பழங்கள் வாங்கி நம்ம பண்றோம்.
இது இங்க
இது வந்து சிறுமலை வாழைப்பழம்.
திருமலை வாழைப்பழம்.
ஆமா, இது வந்து வாழைப்பழம்.
ம், இதுதான் இருக்கும் பழம்.
சிறுமலை வாழைப்பழத்துக்கு இப்பதான் வந்து கரெக்ட் கரெக்ட்.
ஆஹா, இது என்னங்க? இந்த இது என்ன பிளேயர் சொல்றீங்க? திருமலை வாழைப்பழம்.
சிறுமலை வாழைப்பழம் தான் நேமே.
வாழைப்பழம் நேம்.
ஆமா.
Okay okay.
Next mango. இப்போ மேங்கோ பார்த்தீங்கன்னா வந்து மேங்கோ சீசன்.
ஆ, ஆமா,
அவங்க சொன்ன மாதிரி சீசனல் ஃப்ளேவர்ஸ்லாம் பண்றோம்.
சரி சரி.
பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ வந்து செந்தூரம்னு சொல்லிட்டு இங்கே நத்தம் சைடு கிடைக்கும் பார்த்துருக்கீங்க.
Okay okay
so அந்த செந்தூரம் பழத்தை வாங்கி அதில் ஐஸ்கிரீம்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து லோக்கலாகவும் ஒரு சப்போர்ட் இருக்கும், ஃபார்மர் சைடாக இருக்கட்டும், ஒரு வெண்டர் சைடாக இருக்கட்டும்.
ம்,
அதே மாதிரி இங்கே இப்போ திண்டுக்கலுக்கு வராங்க அப்படின்னா Dindigul briyani டேஸ்ட் பண்ண வருவாங்க.
ஆமா,
திண்டுக்கலோட ஃப்ளேவரை டேஸ்ட் பண்ணணுன்றதுதான் எங்களோட மெயின் மோட்டிவ் ஆக்சுவலாக.
ஃப்ளேவர்ஸை ட்ரை பண்ண. செம்ம செம்ம கான்செப்ட்ங்க இது.
குல்கந்த் ஏதோ
செந்தூரம் நல்லா இருக்கும். இது எதுங்க?
இது வந்து குல்கந்த் பன்னீர் ரோஸ், அப்புறம் வந்து சுகர் கொஞ்சம் ஹனி போட்டு நம்மளே மேரினேட் பண்ணி பண்றோம்.
குல்கன். ஆ, பன்னீர். ஆ, ம்,
ஃபிகர்
உங்களுடைய இந்த யூஎஸ்பி சொல்லுவாங்க இல்லையா, இந்த யூஎஸ்பியே இதுதான். நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறவங்க
வாங்கி இது இது வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பழம்.
அத்திப்பழம்.
என்ன பண்ணுவோம்னா அத்திப்பழம் வந்து வாங்கி தேனில் ஊற போட்டுருவோம். நாங்களே ஊற நாங்களே போட்டுருவோம். ஊற போட்டு ice cream. இப்போ நீங்கள் சாப்பிட்ட எந்த ஐஸ்கிரீமும் சுகரி ஃபீலே உங்களுக்கு இருக்காது, ஃப்ளேவர் தான் இருக்கும்.
நிச்சயமா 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 அது இல்லை. இன்னொன்று ஃப்ளேவர் இருக்கு, ப்ளஸ் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட்.
ஆ
கரெக்ட். திருப்பி திருப்பி சாப்பிடணும் தோணுது. குழந்தைங்களை கூப்பிட்டு வரணும் ஆர்வம்.
உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு ஐஸ்கிரீம் இருக்கு.
சரிங்க. இது எல்லாமே காக்டெயில் பண்ண முடியுமா இல்லை தனித்தனியாக தான் வாங்கலாமா?
இல்லை பண்ணி வாங்கிக்கலாம்.
காக்டெயில் பண்ணா ஒரு
ஆனால் என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக நம்ம சாம்பிள் டேஸ்ட் பண்ணிட்டு கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்கூப் வாங்கும்.
சரி. ஆ ஒரு ஸ்கூப் வாங்கி. சரி.
ஆமாம், ஏன்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ க்ரீன் சில்லி கார்லிக் ஒரு சில பேருக்கு பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி. இது என்னங்க?
இது வந்து நீங்கள் சாப்பிட்டு நீங்களே சொல்லுங்க.
ஆஹா, என்னமோ வித்தியாசமா தருது.
கிரீன்
கிரீன் கிரீன் சில்லியில வா, சான்ஸே இல்லை. கடைசி தான் நம்ம இதெல்லாம் முடிஞ்சு கடைசி ஃபினிஷ் பண்ணிடணும்.
ஆமாம், கரெக்ட்.
நம்மளுக்கு தொட்டெல்லாம் கொஞ்சம் கலர் கிளியர் ஆயிடும்.
ஆமாம்,
சான்ஸே இல்லை. சரி, நம்ம பிஸ்கெட்ஸ் வெரைட்டியும் பார்ப்போம். இங்க நீங்க வந்து பிஸ்கெட்ஸும் வச்சிருக்காங்க, ஐஸ்கிரீம்ஸ் தான் மெயின்.
கண்டிப்பா.
ஆனா அமூர்ன்ற பேர் இருக்கு.
அமூர்ன்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் டைம்ல எங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு.
சரிங்க.
யூஸ்வலாக வந்து ஒரு eleven to eleven all year restaurant run பண்ணுறதுனால ஒரு கோவிட்ல ஒரு பிரேக் ஆனிச்சப்ப ஒரு ஃபேமிலியோட ஒரு பிரெயின் ஸ்டார்ம் பண்ணோம்.
சரி சரி.
அப்போ வந்து ஐடியா தான் amour.
amour.
அமூர்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஞ்ச் வேர்ட் லவ்னு மீன் பண்ணுது.
சரி
amour bakes அண்ட் கஃபேன்னு சொல்லிட்டு ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி திண்டுக்கல் ஓப்பன் பண்ணோம்.
சரி.
இப்போ நமக்கு ஒரு டூ அவுட்லெட்ஸ் இருக்கு.
இங்கேயே திண்டுக்கல் தான்.
ஆமா, திண்டுக்கல்லே இருக்கு. இது வந்து ஒரு கண்டெம்பரரி ஸ்டைலா இருக்கு.
ஓகே
அதாவது இது ரெண்டா பிரிச்சிருக்கோம் அமூரே. அதாவது வந்து திண்டுக்கல் மக்களுக்காக, திண்டுக்கல் மக்கள்கிட்ட இருந்து இங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஹைவே.
ஓகே.
ஸோ என்னன்னா எல்லாரும் டிராவல் பண்றவங்க இங்க கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
ஹைவே, அதனால கொடைக்கானல் போற வரவங்க இங்க வந்துருவாங்க.
அங்க இருக்கவங்க இங்க வந்து சாப்பிட்டு இங்க இருந்து கொஞ்சம் டேக் அவே வாங்கிட்டு போவாங்க.
சரி
இதே மாதிரி நம்ம ஊருக்குள்ள ஒரு அவுட்லெட் இருக்கு, அங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க.
சரி சரி.
ஸோ இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். நம்ம வாங்க அப்படியே
வாங்க போகலாம். பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்கு. என்னென்ன cakes இருக்குங்க?
நம்ம பாத்தீங்கன்னா ஆமா எல்லாமே இன்ஹவுஸ் பண்றோம்.
எல்லாமே ஹோம் மேடு, இன் ஹவுஸ் பண்றீங்க.
எல்லாம் imported machinery, imported mixers use பண்றோம்.
வா.
ஸோ உங்களுக்கு பேக்கிங்கோட ப்ரெசிஷன் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக எல்லாமே அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம்.
Okay okay
பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ல பேஸ்ட்ரீஸ் வச்சிருக்கோம்.
okay.
அதாவது இருக்க ஃப்ரூட்ஸ் வச்சு ice cream pastries பண்ணுறோம்.
Fruits pastry. Ah okay.
fresh ஃப்ரூட்ல பேஸ்ட்ரி வச்சிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மேங்கோ சீசனால mango cheese cake introduce பண்ணியிருக்கோம்.
Mango cheese cake. Okay okay.
ஒரு யூஸ்வல் பேக்கரி அண்ட் கஃபேல இருக்க ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம். அதில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ஒரு சில ஐட்டம்ஸ் பண்ணுறோம்.
Tender coconut mousse. Okay.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இது எப்படிங்க பண்றது?
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இளநி கடல் பால்.
ஓகே ஓகே.
இந்த இளநிலே வந்து நாங்கள் வந்து ஒரு பக்குவத்தில் இளநீ எடுப்போம்.
சரி சரி.
இப்போ தேங்காய் இளநீ இருக்குது, தண்ணி இளநீ இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த தேங்காய் இளநீ பார்த்தீங்கன்னா இனிப்பாக இருக்கும், தண்ணி இளநீர்னு உப்பாக இருக்கும்.
சரி. ஓகே.
இன்பிட்வீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் ஏஜில் இளநீ இருக்கும். என்னன்னா அந்த வழுக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த வழுக்கையில தான் உங்களுக்கு இனிப்போட ஒரு ஒரு உப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இதுவும் ஓகே. இதுவும் லோக்கல் இன்கிரீடியன்ட். அது எங்கேருந்து சோர்ஸ் பண்ணுறீங்க?
ஆமாம், லோக்கல் இன்கிரீடியன்ட். இது வந்து ஐயம்பாளையம்லேருந்து காய் வாங்கி பண்ணுவோம்.
ஐயம்பாளையம்.
ஐயம்பாளையம் எல்லாம்.
எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னலாக இருந்தாலும் நீங்கள் லோக்கலி சோர்ஸ்.
ஆமா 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 கரெக்ட்.
அப்புறம் உங்களுடைய இம்போர்ட்டட் விஷயம் அந்த மிஷினரிஸ்லாம் இருக்கிறதால நீங்கள் அந்த பர்ஃபெக்டாக அந்த இன்க்ரீடியன்ட்.
ஆமா ஆமா கரெக்ட். ஆமா, டார்ட் வச்சிருக்கோம், பை வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் லெச் பண்ணிருக்கோம்.
ஆஹா,
இந்த மாதிரி பீப்புள் ஆஃப் திண்டுக்கலுக்கு என்னென்ன வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுன்ற எஃபர்ட்ஸ் எடுத்து எங்கள் டீம் ஒர்க் பண்ணுறோம்.
உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த டூரிஸ்ட்லாம் ஆல் ஓவர் the country வராங்க. கொடைக்கானலுக்கு வரும்போது இந்த மாதிரி ஒரு ஃபிளேவர்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிறது சாப்பிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கும்.
கரெக்ட். அதே மாதிரி ரோஸ்ல வந்து ட்ரெஸ் லெச் பண்றோம்.
சரி. ஆ
அந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நிலக்கோட்டையில பன்னீர் ரோஸ் கிடைக்கும். இந்த பன்னீரை வாங்கி நம்ம ஊறல் போட்டு அதுல வந்து ட்ரெஸ் லெச் பண்றோம்.
சரி, Okay okay.
So இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளோ எங்களால் மெனக்கெட முடியும்.
இதுக்கு ஏதாவது படிச்சீங்களா நீங்க?
எல்லாமே எங்க மாமாவோட ஐடியா தான்.
ஐடியா தான். அவர் பிரபாகர் அண்ணன் அவர் தானே, நாகேந்திர மாமா.
ஆமா, பிரபாகரன் மாமா, அப்புறம் நாகேந்திரன்.
ஆ ரெண்டு.
ஆமா, எல்லாம் ஃபேமிலியா சேர்ந்து பண்றோம். அவங்க எல்லாருமே வந்து என்னன்னா லைக் பீப்புள் ஆஃப் திண்டுக்கலுக்கு என்ன புதுசா கொடுக்க முடியும்.
சரி,
நான் பொன்ராம் வந்து தான் திண்டுக்கலுக்கு ஃபர்ஸ்ட் மல்டி குசின்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி amour வந்து ஒரு
பிரியாணியே கொண்டு வந்து கொண்டு தான் ஃபர்ஸ்ட் இல்லையா?
இல்ல இல்ல கொஞ்சம் பேர் வந்தாங்க.
ஆ
நம்ம நம்மளால என்ன பெஸ்டா பண்ண முடியும் அப்படின்றத எப்பயுமே ஒரு மோட்டிவா எடுத்து பண்ணுவோம்.
சரி
ஃபர்ஸ்ட் கஃபேவா திண்டுக்கல் கொடுக்கணும் அப்படின்றது நம்ம பண்ணுவோம்.
சரி, ஓகே
பாத்தீங்கன்னா குக்கீஸ் பண்றோம்.
ஓகே
குக்கீஸ்லாம் பாத்தீங்கன்னா அமோனியா ஃப்ரீ குக்கீஸ். யூஸ்வலாக வந்து கிறிஸ்ப கிறிஸ்பியா இருக்கிறதுக்காக அமோனியா ஆட் பண்ணுவாங்க.
okay okay okay
எந்த குக்கிலையும் நம்ம அமோனியா ஆட் பண்றது கிடையாது. இது எல்லாமே இன்னொன்று வெஜ் குக்கி.
okay
so இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி பண்ணுறோம்.
சரி. இது வந்து இளநீர்ல மூசு.
ஆமாம், கரெக்ட்.
இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்க.
<laughs> ஆமாம்,
ஏன்னா இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு ப்ரொசீஜர் இருக்காது, நீங்க தான் அதை கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா?
கரெக்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னன்னா லைக் பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் டிஷ்ஷஸ் கொஞ்சம் இருக்கும்.
ஆ ம்
அந்த யூரோப்பியன் டிஷ்ஷஸில் நம்ம எந்த வகையில் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு திராமிசு வந்து யூரோப்பில் வேற மாதிரி இருக்கும், இந்தியனைஸ்டாக கொஞ்சம் பண்ணணும்.
ம் ம் சரி
ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஊர் பீப்புள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும்போது ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்கும், ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காது.
சரி,
ஸோ இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி ஃபார் the பீப்புளுக்கு பண்ணும்போது நம்மளால என்ன எஃபர்ட்ஸ் பண்ண முடியுன்றதை பண்ணிட்டு.
அற்புதமா இருக்கு.
Thank you sir. இதில் வந்து உங்களுக்கு சுகர் வந்து ரொம்ப மினிமம், டோட்டல் வால்யூமில் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சுகர்.
ரொம்ப ஆமா ஆமா மினிமம் ரொம்ப நல்ல பாடிக்கு நல்லா கூலிங்.
ஆ கரெக்ட். ஆமாம், உங்களுக்கு கடல் பாசி இருக்கனால இந்த வெயிலுக்கும் வந்து நல்லா இருக்கும்.
கடல் பாசியே இருக்குதுல்ல,
ஆமாம், கடல் பாசி போட்டுருக்கோம் நம்ம.
எல்லாத்தையும் நம்மளுடைய ஸ்டைல இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்க. இங்க இருக்கிற அத்தனை ஐட்டமும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப அற்புதமா இருக்கு. நான் அடிக்கடி வரேன்.
ஓ,
நான் உங்களை இன்னைக்கு தான் நான் சந்திக்கிறேன். நான் அடிக்கடி இந்த பக்கம் போகும்போது இந்த மிஸ் பண்றது இல்லை. அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிட்டோம். நீங்க நேயர்களுக்கு என்ன சொல்றீங்க? நீங்க சொ சொல்லுங்க உங்களுடைய கருத்து.
நம்ம பொன்ராம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக இருக்குது.
சரி
ஃபிஃப்டி இயர்ஸ் இப்போ தான் லாஸ்ட் இயர் தான் கொண்டாடணும்.
சரி
ஸோ வந்து பொன்ராமில் வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ஐஸ்கிரீம்ஸ் டெசர்ட்ஸ்லாம் சாப்பிடலாம்.
சரி, ஓகே.
இங்கேருந்து நெக்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோடை போகிறவங்களா இருக்கும், ஒரு ட்ராவலில் இருக்கும், எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பாட் அமையணுன்ற கான்செப்ட்லாம் அதை பண்ணியிருக்கோம்.
கொடைக்கானல் போகிற மாதிரி இருக்கு. ஆமாம்,
பொன்ராம் ஃபுட் ஸ்கொயர்.
சரி, ஓகே.
So all the people எப்போ வேணால் வாங்க, நம்ம டிஷ்ஷஸ் நிறைய இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
ம்
Thank you so much. Thank you. Thank you thank you so much.
Go temple வீடியோஸில் நம்ம கோயில்கள் தவிர எங்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்ற வீடியோஸும் இப்போது இனிலேருந்து தொடங்கி போடலான்னு ஒரு தாட்டில் இருக்கோம். அதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நிறைய நிறைய நேயர்கள் எங்கே சாப்பிட்லாம், எங்கே தங்கலாம் அப்படின்றதையும் நம்ம கமெண்ட்ஸில் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக கோ டெம்பிள் வீடியோவில் இனிமேல் எங்கே சாப்பிட்லாம், எங்கே தங்கலாம், எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ கவர் பண்ண போகிறோம். கோ டெம்பிளை தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோ அத்தனையுமே பார்த்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுபாஷ் கவி.